வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற செப்டம்பர் மாத பலன்களாக ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகிற செப்டம்பர் 2025 மாத பலன் மிகுந்த உத்வேகத்துடனும் சுறுசுறுப்புடனும் வேற்றிடங்களுக்கு பிரயாணப்பட்டும் காரியங்களை ஆற்றக்கூடும். பூமி, நிலங்கள், குடியிருப்பு, குழந்தைகள் நலன், விவசாய குத்தகை நிலங்கள் என முதலீடுகள் பெருக்கி திட்டமிட்டு காரியமாற்றுவீர்கள். குடும்பத்தின் லாப பண வரவுகள், பரம்பரை சொத்துக்களிலிருந்து வரும் பாகவஸ்தி வழியாக வரக்கூடிய ரொக்கம் ஆகியவற்றை மூலதனமாக வைத்து புதிய இடம், வீடு, வாகனம், குழந்தைகளின் கல்வி, குழந்தைகளின் சுப செலவுகளுக்கு வருங்கால தேவைக்கேற்ப திட்டமிட்டு காரியமாற்றுவீர்கள். அத்தியாவசிய தேவைக்கேற்ப நவீனமயமாக்கிக் கொள்ளுதலும் உங்கள் சுற்றுச்சூழலை ஆடம்பரமாக்கி கொண்டு வாழ தொடங்குவீர்கள். தாயாரின் அனுபவ ஆலோசனை பின்பற்றி சில காரியங்களை சாதித்து காட்டுவீர்கள். குடும்பத்தின் வரவு செலவுகளை திட்டமிட்டு விவேகமாக சாதுரியமாக செலவுகளை சரிவர செய்து நிம்மதி பெறுவீர்கள். குழந்தைகளின் சுப நிகழ்வுகளான கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தைகளின் வாரிசு என அவர்களுக்கு சொந்த வீடு, வாகனம் போன்ற நல்ல வாய்ப்புகளை கூட இருந்து அவர்களின் பேரில் முதலீடுகள், செலவுகள் இனி வருங்காலத்திற்கு செய்தும் அவர் எண்ணங்கள் பூர்த்தியாகும் வண்ணமும் இனிதே நடைபெறக்கூடிய வகையில் செயலாற்றி வலம் வருவீர்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து கிரக தோஷ தடைகளை விலக்கி இறையருள் பெற்று காரியங்களை சாதித்து காட்டுவீர்கள். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட வேண்டாம், தண்டனைக்குள்ளாக நேரிடலாம். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை சரியான முறையில் சரியான நேரத்தில் உற்ற நிபுணர்களின் ஆலோசனை பெற்று செலுத்தி நிம்மதி பெறுங்கள். குடும்பத்தில் கணவன், மனைவி மற்றும் நண்பர்கள், வியாபாரம் தொடர்பான வியாபார கூட்டாளிகள் பிரயாண வகையில் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் பிரயாண அட்டவணையை மாற்றியமைப்பது, வாகன விபத்து, வாகன பழுது போன்றவற்றால் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. எச்சரிக்கை அவசியம்.
அடிக்கடி அந்நியர் தலையீடுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் தோன்றக்கூடும். திறம்பட சமாளிக்க வேண்டிய இருக்கும். தேவையில்லாத விஷயங்களில் இருந்து விலகி இருந்து நிம்மதி பெறுங்கள். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்து வந்த லாபங்கள், வியாபார ஒப்பந்தங்கள், குடும்ப விசேஷங்கள் எல்லாவற்றிலும் சில தடை தாமதங்கள் ஏற்பட்டு தள்ளி போகலாம். மனம் தளர வேண்டாம். தந்தை, மூத்தோர், குடும்ப உறுப்பினர் வகையில் ஆலோசனை, அனுபவ ஆலோசனை, அவர்கள் வழிகாட்டுதலை இந்த சமயத்தில் உங்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கக்கூடும். அதை அவர்களிடம் கலந்தாலோசித்து தீர்க்கமான முடிவு எடுங்கள். வேலை, தொழில், வியாபாரம் நோக்கில் மேற்கொள்ளும் பிரயாணங்கள் இனிமையாகவும் கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றும் வண்ணமும் பெண் நண்பர்கள் உதவியுடனும் காரியமாற்றி மகிழ்வீர்கள். இதனால் மன நிறைவு பெறக்கூடும். பேச்சில் செயலில் லாப நோக்கம் அதிகம் தொனிக்கும் வகையில் சமயோஜிதமாக செயல் காரியமாற்றுவீர்கள். செயல் காரியமாற்றி வலம் வரக்கூடும். இருப்பினும் வேற்றிடம், இரவு நேர பிரயாணம், தூக்கமின்மை, உணவு ஒவ்வாமை, உடல் அசதி போன்றவற்றை சந்திக்க நேரிடும். நன்றி, வணக்கம்.